நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில், ஒரு கன்றுக்குட்டி விலையில், குறிப்பாக ஒரு கைக்கறவை விலையில் தலையீத்து சினைக்கிடாரியோட விற்பனை பதிவு வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். மிக மிக குறைந்த விலைங்க. அதனால் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக இந்த கிடாரியோட பல் பார்த்தீங்கன்னாக்கா, ரெண்டே பல்லு தாங்க. தலைச்சம் ஈத்து கிடாரிங்க. வீட்டு தேவைக்கு நமக்கு வந்து கச்சிதமாக இருக்கணும். நம்ம வந்து ஒரு அளவு தீனி போட்டு கொஞ்சமாக ஒரு ஒரு குடம் தண்ணி வச்சு தினமும் வந்து ஒரு 6 லிட்ரு 7 லிட்ரு அந்த மாதிரி வந்து பால் தேவைக்கு நம்ம வந்து பூர்த்தி செய்கிற மாதிரி ஒரு அதாவது எங்கேயாவது ஒரு ஒர்க் பண்ணுற இடத்துல ஒரு கம்பெனி இந்த மாதிரி இடத்துங்கள்ல வந்து நமக்கு தேவைக்கேற்ப பால் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 6 லிட்ரு 7 லிட்ரு அந்த மாதிரி பால் தேவை. அல்லது வீட்டு யூஸ்க்கே கூட அந்த அளவுக்கு வந்து நம்ம இடத்துக்கு வந்து பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு பால் தேவை இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து கச்சிதமாக சின்னதாக ஒரு மாடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பொருத்தமானதுங்க. இந்த மாடும் பொருத்தமானது. ரெண்டு பல்லுங்க, தலைச்சம் கிடாரி. சுழியை பொறுத்த வரைக்குங்க நெத்தி சுழி, முதுகு சுழி எல்லாமே கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. சுழி சுத்தமான கிடாரி. நல்ல வெள்ளை கொம்புடைய கிடாரிங்க. நல்ல முகலட்சணமாக இருக்குது. பாருங்கள், உங்களுக்கே வந்து தெரியும். கிடாரி வந்து நல்லா தெளிவாக இருக்குங்க. வச்சுருந்தவங்க கொஞ்சம் தீவனம் வந்து கம்மியாக போட்டு கொஞ்சம் பராமரிப்பில் விட்டுட்டாங்க. அதனால தான் கொஞ்சம் உடசலாக இருக்குது. இதே கிடாரி நீங்கள் கொண்டு போய் நல்லா பராமரிப்பு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா கிடாரி வந்து தெளிஞ்சிரும். தாராளமாக ஒரு 7 லிட்டர் வரைக்கும் பால் அளவு எதிர்பார்க்கலாங்க. நம்ம வந்து குறைஞ்சபட்சமாக ஒரு 6 லிட்டர் மட்டுமே சொல்லி கொடுக்குறோம். நல்லா பராமரிப்புனா 7 லிட்டரு 8 லிட்டர் கூட வரும். அதே போல் தீனி தண்ணிக்கு பட்டாசாக இருக்குங்க. எந்த குறையுமே நம்ம சொல்ல முடியாது. தெளிவான கிடாரி. எதில் விட்டாலும் குப்பையில் கொண்டு போய் விட்டால் கூட அவ்வளோ அருமையாக மேயுது. தரமான கிடாரி. சின்ன விலை தாங்க. நம்ம வந்து விலையும் வந்து ரொம்ப ரீசனபுளாக கம்மியாக தான் சொல்கிறோம். குணம் எப்படிங்கிறத பாருங்கள். அதாவது சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து பிடிச்சிக்கலாம். மடியில் பாருங்கள், கை வச்சு காட்டுறோம் எல்லாமே. அது சும்மா சின்னதாக ஒரு பொட்டு காம்பு மட்டும், ஒரு சின்ன பிசுறு காம்பு இருக்குது. அதை கூட நாங்கள் வந்து தெளிவாக சொல்லி தான் கொடுக்குறோம். ஏன்னா இருக்கிறது என்னவோ அதை நாங்கள் வந்து காமிச்சு கொடுத்துறோம். அதனால் ஒரு பர்சன்டேஜ் கூட ஒரு தப்பு கிடையாது. இருந்தாலும் நாங்கள் சொல்லிடுறோம். அதே மாதிரி 4 காம்பும் நல்லா ஈத்து மாடு மாதிரிங்க. நல்லா காம்பு பாருங்கள். தலைச்சங்கத்திலே நல்லா நீள நீளமாக காம்பு கறக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. நல்ல காம்பு வரிசை, நல்லா ரோஸ் மடி, ரோஸ் காம்பு, கறக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்கிட்டிங்கனாலும் 2 பல்லு கிடேரிங்கிறதுனால நான் 4 பல்லு 6 பல்லு ஆகும்போது கிடேரி வந்து இன்னும் வந்து கண்டிப்பாக நல்லா சைஸும் வந்து நல்லா பெருசாகிரும். உங்களுக்கு வந்து இன்றைக்கி விலைக்கும் வந்து ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. இந்த கிடாரிக்கான விலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க, நம்ம சொல்லக்கூடியது வந்து ஒரு கன்றுக்குட்டி விலை தாங்க நம்ம வந்து சொல்கிறோம். செனக்கிடாரி 15 நாளில் கன்று போட்டுரும். ஒரு 6லேருந்து 7 லிட்டர் வரைக்கும் பாலும் வரும். சுழி சுத்தமாகவும் இருக்குது. 2 பல்லு, 32,500 ரூபா மட்டும்தாங்க விலை வந்து சொல்லிருக்குதுங்க. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப கம்மியான விலை தான் சொல்லிருக்கிறோம். ஏதோ ஒரு சின்ன அனுசரிப்பு பண்ணி கொடுக்கலாம். மாடு தேவைன்னா கூப்பிட்டு பேசுங்க, அட்வான்ஸ் பண்ணுங்கள், வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம். வண்டி சார்ஜ் தனியாக வருங்க, மாட்டோட அமௌண்ட்டு தனி. பாருங்கள், நெத்தி சுழி முதுகு சுழி எல்லாமே கை வச்சு காமிச்சிருக்கு. இந்த கன்று, அதாவது இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற இடத்துல மாட்டு வியாபாரி பாலாஜி இடத்துல இருந்ததாங்க இந்த கிடாரி விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைன்னா தொடர்பு கொண்டு பேசுங்க, கண்டிப்பாக அனுசரித்து பண்ணிக்கலாம். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.